Rajinikanth மிகவும் மதிக்கும் அவரது அண்ணன் சத்யநாராயண ராவ் மனைவி பெங்களூரு நகரில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். அவரது மரணம் குறித்து அறிந்ததும் மிகவும் துயரமடைந்த ரஜினிகாந்த் உடனடியாக பெங்களூரு விரைந்தார். ரஜினியின் பெற்றோரான ரானோஜி ராவ், ராம்பாய் ஆகியோர் அவர் சிறு வயதாக இருந்தபோதே உயிரிழந்தனர். அதனால் ரஜினியின் அண்ணன் சத்யநாராயண ராவ் மற்றும் அண்ணி கலாவதி பாய் ஆகியோர் ரஜினியை மகனைப் போல வளர்த்தார்கள். ரஜினியை சென்னைக்கு அனுப்பி திரைப்படத்தில் நடிக்க வைத்தது முதல் அவரது ஒவ்வொரு வளர்ச்சியிலும் இவர்களின் பங்கு அதிகம் உள்ளது. அதனால் ரஜினி எந்த ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டாலும் அண்ணன் அண்ணி ஆகியோரிடம் ஆலோசனை கேட்டு அவர்களின் ஆசியுடனேயே பணிகளை தொடங்குவது வழக்கமாக வைத்துள்ளார். ரஜினியால் மிகவும் மதிக்கப்பட்ட அண்ணி கலாவதி பாய்க்கு சிறுநீரக கோளாறு, சர்க்கரை நோய் ஆகியவை இருந்ததால் சிகிச்சைக்காக பெங்களூரில் உள்ள அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தார். தீவிர சிகிச்சை பிரிவில் இருந்த கலாவதி பாய்க்கு நேற்று இரவு பதினோரு முப்பது மணி அளவில் மாரடைப்பு ஏற்பட்டது. மருத்துவர்கள் தீவிர சிகிச்சை அளித்தும் பலன் அளிக்காமல் அவரது உயிர் பிரிந்தது. அண்ணி இறந்த தகவல் கிடைத்ததும் மிகவும் வருத்தமடைந்த ரஜினிகாந்த் பெங்களூரு புறப்பட்டு சென்றார். காலை எட்டு நாற்பது மணிக்கு ஜெட் ஏர்வேஸ் மூலம் அவர் புறப்பட்டு சென்றார். கலாவதி பாயின் உடல் அவர்களின் குரு கிருபா இல்லத்தில் வைக்கப்பட்டுள்ளது. உறவினர்களும் நண்பர்களும் அவரது உடலுக்கு இறுதி அஞ்சலி செலுத்தி வருகிறார்கள். எழுபது வயது நிரம்பிய கலாவதி பாய்க்கு ராமகிருஷ்ணன், மகாதேவ், பாண்டுரங்கன் ஆகிய மூன்று மகன்களும் ராதாபாய் என்ற ஒரு மகளும் உள்ளனர். கலாவதி பாயின் இறுதிச் சடங்குகள் இன்று மாலை நடக்க உள்ளது.